ஏல பர்கீஸு,
ஆ என்னம்மா?
ஏல உன் பொண்டாட்டி அந்த சாப்பாடெல்லாம் வந்துச்சு, அதை இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் அந்த பரிமாற அளவுக்கு எடுத்து வையின்னு சொன்னேன். பாத்திரங்க சின்ன சின்ன பாத்திரங்களை மாற்றி வை பரிமாறுறதுக்குன்னு. சர்ச்சிலேருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆளுவெல்லாம் வந்துடுவாங்க. அவ எல்லாத்தையும் செஞ்சாலா இல்லை ஒன்றும் பண்ணாமல் இப்படியே தான் சுற்றிட்டு திரியிறாளா?
ஆ ஆ, அதெல்லாம் எடுத்து வச்சாச்சுமா. இப்போதான் நான் எடுத்து வச்சுட்டு வந்தேன். எல்லாத்தையும் தனித்தனியாக அந்த பரிமாற பாத்திரத்தெல்லாம் எடுத்து வைக்கணும் அதானே? அதெல்லாம் பண்ணியாச்சுமா.
ஏல நீ எடுத்து வச்சியா? நான் அவளை தானே அந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னேன்.
ஏம்மா சின்ன பொண்ணு ஜில்லு அழுகிறான்னு போனா, அதனால தான் சரி நம்ம எடுத்து வைப்போமே நேரம் ஆயிடுச்சு நான் எடுத்து வச்சேன். இதுல என்னம்மா இருக்கு?
ஏல நீ இப்படியே பண்ணிக்கிறதா ஒரு வேலையை பார்க்க மாட்டா. சரி மகாராணி எங்கே இப்போ?
ஜில்லு அழுகிறான்னு தாம்மா பார்க்க போனா. நான் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நீங்க கூப்பிட்டீங்க, அதனால நான் இங்க வந்துட்டேன். எனக்கு தெரியல எப்படி ரூம்ல தான் இருப்பாளா இருக்கும்.
ரூமில் கிடக்காளா? அவளை கூப்பிடல. என்னைக்காச்சும் ஒரு மருமகளா பொறுப்பாக நடந்துக்கிறாளா பாரு. மொத அவளை கூப்பிடு.
இருங்கம்மா கூப்பிடுறேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னல சத்தமே தரமாட்டேங்க? வீட்டில் இருக்காளா இல்லை ஊர் சுத்த போயிட்டாளா?
ஏம்மா இங்கே தாம்மா இருப்பா, சில்லு பக்கத்துல தான் இருப்பா. அஹ் காது கேட்காதா இருக்கும். நான் போய் வேணா ரூம்ல கூப்பிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இங்கிருந்தே கூப்பிடு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. அம்மா வேற முறைச்சுக்கிட்டே இருக்காங்களே. இவ எங்க தான் போனான்னு தெரியல. ஜில்லு அழுகுறான்னு தானே என்கிட்ட சொல்லிட்டு போனா. ஆனா இப்ப கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்கிறா. இந்த சின்ன பொண்ணாலும் எப்பவுமே எனக்கு பிரச்சனை தான்.
எங்கல இங்கே தான் இருக்கா, வர்றா வர்றா என்ன ஆளையே காணா.
ஏம்மா இங்கே தான் இருப்பாளா இருக்கும். அஹ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல, ஏதாச்சும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாளா இருக்கும், அதனால கேட்டிருக்காது.
ஆனா நீலாம் திருந்துறதுக்கா இருக்க. நல்ல நாளாதும் உன் வாயில் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடாத சொல்லிட்டேன்.
ஏங்க ஏன் எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க?
நீ இங்கே தான் இருக்கியா சின்ன பொண்ணு? நான் கூட நீ வெளியே எங்கேயும் போயிட்டியோன்னு நினைச்சேன்.
இல்லைங்க, சில்லு அழுதுகிட்டே இருந்தாளா, அதான் சரின்னு அவளை உறக்காட்டினேன். அவள் தூங்கவனாங்கிறா. அதனால தான் சரி ரெண்டு மூணு கதைகளை சொல்லி அவளை தூங்க வச்சுட்டு வரோம்னா போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீங்கள் கத்தும் போது நான் சேர்ந்து அங்கேருந்து கத்துனேன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் முழிச்சிருவா. அதான் சரி என்னன்னு எந்திரிச்சு போயே கேட்டுக்குவோம், நம்ம கத்துனா பிள்ளை முழிச்சிருமேன்னு என்னன்னு கேட்காம வந்து கேட்குறேன்.
அம்மம்மா ஓவியமாக தான் புள்ள வளர்க்குறா.
ஆமாம் பரட்ட.
எதே
ஆமாம் அத்தைன்னு சொல்ல வந்தேன் அத்தை.
நீ சொல்லுவ நல்லா போட்டுக்கிட்டு சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு.
ஏங்க
ஆ என்ன சின்ன பொண்ணு?
இங்கே வாங்க.
ஆ இரு.
நான் இருக்கும் போதே என் பிள்ளை என்ன மிரட்டு மிரட்டியா?
ஏன் சின்ன பொண்ணு?
என்ன சின்ன பொண்ணு நொன்ன சின்ன பொண்ணுன்னு உங்க அம்மாக்கு இப்போ என்னவா? எதுக்கு இப்படி எப்போ பார்த்தாலும் அலறி அலறி கத்துது?
நல்ல நல்ல சின்ன பொண்ணு, நீ இப்படியே வெளியவே வராம ரூமுக்குள்ளேயே கிடக்கா. நானும் ஒன்னொன்னா சொல்லி அம்மா கிட்ட சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ என்னன்னா ஒவ்வொரு காரணமா வச்சு வெளியவே வர மாட்டேங்க. அதான் எங்க அம்மா கோவப்படுறாவ.
நல்லா படுவாவ கோவம். ஓவியமா பிள்ளை வளர்க்குறியான்னு கேட்குது.
சரி விடு சின்ன பொண்ணு, பெரிய ஆள் தானே, நீ கொஞ்சம் பொறுத்து போயா.
உடனே போயேன் வாயேன்றுவாரு. இன்னொரு தடவை உங்க அம்மா அப்படி பேசுச்சு அவ்வளோந்தான், உங்களை மூக்குல குத்திடுவேன்.
அம்மா உங்க சண்டைக்குள்ள நான் வரலம்மா, என்ன விட்டுருங்க.
கிழவிக்கு சேலையை பத்தியில ஃப்ளோட்டின் விட்டுருக்கு, ஃப்ளோட்டின்.
ஏன் சின்ன பொண்ணு, வயசான காலத்துல எங்க அம்மாவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போறாங்கன்னு விடா.
ஏங்க ஃப்ளோட்டின் விட்டு கட்டுற வயசாங்க கிழவிக்கு ஏன் அதை மடிச்சு குத்துனா தான் என்னையா அப்படியே தரையோடு இழுத்துக்கிட்டு தெரியுது. நேற்று பூரா அந்த டெக்கரேஷனை வீட்டில் பண்ண முன்னாடி என் குறு எலும்பெல்லாம் உடச்சிருச்சு கிழவி. இப்போ பாருங்க, அது நல்லா புது பொண்ணு மாதிரி மினுக்கிக்கிட்டு வந்து நிற்கிது. இப்பயும் நான் என் பிள்ளையை பார்த்துட்டு அவள் அழுகுறான்னு சொல்லி உரக்காட்டிட்டு வந்திருக்கேன். இந்த வீட்டில் யார் பெரிய மனுஷன்னு தெரிய மாட்டேங்குது. நான் தான் இன்றைக்கி அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் கேட்கும்போது என்ன சொல்லும், நான் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கிளவி.
மித்தால எங்க அம்மா தானே சின்ன பொண்ணு பாக்குறாவ, இன்னைக்கு தானே நீ பாத்துருக்கா? உனக்கு ஒரு நாள் பாக்குறதுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்ப எங்க அம்மா டெய்லி பாக்குறாவ, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
இவர் ஒரு ஜால்ரா தட்டி.
சரி நீ போ, போய் கிளம்பு. எப்ப கிளம்புவா? சர்ச்சில் இருந்து அப்புறம் ஆளுகளாம் வந்ததுக்கு அப்புறமா போய் கிளம்பிட்டு இருப்பா. போ, போய் சீக்கிரம் கிளம்பிட்டு குளிச்சுட்டு நீயும் உனக்கு எடுத்த சாரி எல்லாம் போட்டுட்டு வா.
எங்களுக்கு தெரியும்.
போமா, கோவப்படாத.
சிரிச்சே மயக்கிடுவார் கள்ள வர்க்கீஸு.
இல்லைன்னா உன் கூட எல்லாம் குப்பை கொட்ட முடியுமா?
அடங்கப்பா.
சரி போ சின்ன பொண்ணு, எதுக்கும் திட்டு வாங்காத. எப்பயும் போல இப்படி ஒரு பேண்டையும் சட்டையும் போட்டுட்டு தெரியாத. சீக்கிரமா போ, சர்ச்சில் இருந்து ஆளுங்க வந்துருவாங்க. ஃபாதர்லாம் வேற வர்றாங்க வீட்டுக்கு. சீக்கிரம் போ சின்ன பொண்ணு.
ஆ சரிங்க, நீங்களும் வாங்க. மடிப்பெல்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது, அயன் பண்ணணும். அயன் பண்ணாதான் சேலையை கட்ட முடியும். நேற்று நான் உட்காந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தனால எனக்குரிய வேலை எதுவும் பார்க்கல. அதனால நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்து எனக்கு அந்த அயன் பண்ணுற வரைக்கும் மட்டும் இருங்க. அயன் பண்ணதுக்கப்புறம் வந்துருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போ, நான் அம்மாட்ட எதையாச்சும் சொல்லிட்டு பாரு.
ஏங்க உண்மையாக சொல்லிட்டு வாங்கலாம். எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு வேலை செய்யணும்னா உங்கள் அம்மாட்ட ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வரிய. ஏன் எனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போறிய?
கோபப்படாத சின்ன பொண்ணு, இங்கேயே வேலை இருக்குல்ல. அப்புறம் நான் உன் பின்னாடியே வந்தா அம்மா ஏதாவது சொல்லுவாவ, அப்புறம் மறுபடியும் தேவையில்லாத ப- பஞ்சாயத்து தான் வரும். அது எதுக்கு? அதுக்கு நீ முன்னாடி போ, நான் ஏதாச்சும் சொல்லிட்டு வாரேன்.
நீங்களாம் உருப்படுறதுக்கா இருக்கியே.
சரி சரி போ, உங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு நான் தான் தவிக்கிறேன்.
சரி, சும்மா இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காம வாங்க. போய் ஜில்லை வேற முழிக்க வச்சு அவளுக்கும் ட்ரெஸ்ஸு போட்டு விடணும். நான் கிளம்பிட்டு தான் அவளை உசு போகணும். இல்லைன்னா என்னைய ஒரு வேலை செய்ய விட மாட்டா.
சரி போ, வாரேன்.
வந்துருங்க சொல்லிட்டேன். வாரே வாரம் நீங்கள் பல்ல காட்டிட்டு நின்னீன்னு வச்சுக்கோங்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
சரி அம்மா போ, வாரேன்.
இலை என்ன ஒரே பேச்சா இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, சின்ன பொண்ணு குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொன்னா அதான் சீக்கிரமா போன்னு சொன்னேன்.
இவ இன்னும் குளிக்கே இல்லையா? விளங்கிரும். இவ என்னைக்கு குளிச்சு என்னைக்கு கிளம்ப? பேசாம அவளை அப்படியே இந்த ரூம்குள்ளேயே கடந்து அங்கேயே ஆழ்ந்து தூங்க சொல்லல. இவ வரவே வேண்டாம். ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கூட வெளியில வரமாட்டா குளிச்சுட்டு.
ஏங்க
ஆ என்ன சின்ன பொண்ணு?
நான் குளிக்கல நீர் பாத்தீரா? உங்கள் அம்மாட்ட சும்மா லூஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கியே.
எதையாச்சும் சொன்னா தானே சின்ன பொண்ணு தப்பிக்க முடியும். நீ போ, நான் வாரேன்.
இதெல்லாம் சரி இல்லை, பார்த்துக்கங்க.
சரிம்மா நீ போ.
இவர் வரட்டும், அப்புறம் தானே இருக்கு இவருக்கு. கிளவி முன்னாடி என்ன அசிங்கமாக படுத்துட்டீரு.
ஏல ஏல என்ன அப்படியே உன் பொண்டாட்டி போன திசை பக்கம் திரும்பி அப்படியே நிற்கிற?
ஏமா சும்மா தான் நின்னேன்.
சும்மா நிப்பா நல்லா போட்டுக்கிட்டு. ஆளுவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்தில் இருக்கவெல்லாம் போய் கூப்பிட்டுட்டு வா. எல்லாருக்கும் சேர்த்து தானே சாப்பாடு சொல்லியிருக்கு. போ, போய் சீக்கிரம் கூட்டிகிட்டு வா, சர்ச்சிலேருந்து ஆளுங்க வர்றதுக்கு முன்னாடி.
ஆ சரிம்மா.
எல்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் வரும். இந்த கேக்கு அப்புறம் அந்த கலர்லாம் வாங்கி வச்சிருந்தோம்ல, முதல்ல கொஞ்சம் பொண்டாட்டி கண்ணுலேருந்து மறைச்சி வை. அவள் கண்ணில் பட்டுச்சுன்னா ஒருத்தருக்கும் ஒரு துண்டு கூட கேட்க கிடைக்காது.
ஏம்மா அவ அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாம்மா, நீங்க தான் அவளை அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. அவெல்லாம் காலையில இருந்து எவ்வளவு வேலை பார்த்துருக்கா தெரியுமா இன்னைக்கு? இந்த டெக்கரேஷன்லாம் நேற்று அவ தான் பண்ணாலாம் என்கிட்ட சொன்னா.
அவ பண்ணாளா?
ஆமாம்மா, இந்த டெக்கரேஷன்லாம் கிடந்து ஒத்தால பண்ணியிருக்கா பாருங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமா போச்சு சின்ன பொண்ணு சொல்லவும். ச்சே, இவ்வளவு அருமையா டெக்கரேஷன் பண்ணியிருக்காளேன்னு. அப்படியே பாருங்கம்மா, உங்க கைப்பக்குவம் மாதிரியே பண்ணியிருக்கா. நீங்க இப்படித்தானம்மா வருஷம் வருஷம் பண்ணுவீங்க?
பண்ணுவாள, நல்லா பண்ணுவா. நான் பண்ணதுனால தான் நான் பண்ண மாதிரி உனக்கு தெரியுது. அவ எங்க பண்ணா? உன் பொண்டாட்டி அப்படி வேற சொல்லி வச்சிருக்காளாக்கும், நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு.
ஏம்மா அவ தான் பண்ணேன்னு தான் என்கிட்ட சொன்னா.
இங்க பாருல, நல்ல நாள் அதுவும் என் வாயில இருந்து எதையும் வாங்கிட்டு போயிடாத சொல்லிட்டேன்.
ஏம்மா அப்ப அவ பண்ணலையா?
ஏல, அவ்வளோ வேலையும் கிடந்து நான் செஞ்சிருக்கேன்ல. கடைசியில் அந்த கீழே கிடக்க ஒரு மேட்டு, அதை விரிச்சு போட்டுக்கிட்டு உன் தலைக்கு பின்னாடி ஒரு ஸ்டார் தொங்குதுவா, ஸ்டார் லைட்டு, அதையும் அந்த ரிங்கையும் தால தொங்க விட்டா. வேற ஒரு வேலையும் அவ செய்ய கிடையாது. இந்த வீட்டை தனியான தூத்து தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சு அடுக்கி இவ்வளோ வேலையும் நான் பார்த்துருக்கேன். இந்த மரத்தில் கூட நல்லா நெடுமரம் மாதிரி வளர்ந்துருக்கல, லைட்டை செட் பண்ணுன்னு சொன்னதுக்கு பண்ண மாட்டேன்னு வெளியில் போய் ஆழ்ந்துட்டா ஒரே ஆளா. நான் தான் கிடந்து சேரை போட்டு அதை போட்டு இதை போட்டுன்னு எல்லா இடத்துலையும் லைட்டு பண்ண லைட்டெல்லாம் மாட்டி ஜன்னலெல்லாம் தொடச்சி எவ்வளோ வேலை தெரியுமா நான் ஒத்தையில கிடந்து பார்த்துருக்கேன்னு. அவள் ஒரு வேலையும் செய்யலை. ஆனால் உன்கிட்ட அப்படி சொல்லியிருக்கா நான் தான் செஞ்சேன்னு. இந்த மேட்டை விரிக்கிறதுக்கு நான் இல்லை, ஜில்லு கூட விரிச்சு விடுவா. சும்மா உருட்டி போட்ட மேட்டை விரிச்சு விட்டுக்கிட்டு உன்கிட்ட எல்லா வேலையும் பார்த்தேன்னு சொன்னாலாக்கும்.
இல்லம்மா, சின்ன பொண்ணு தான் நான் வீட்டுல வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, அதனாலதான் கேட்டேன்.
ஏல, அவ சொன்னா உனக்கு எங்களை அறிய போச்சு? அவளுக்கே உருத்தேண்டாமால ஒரு வயசான பொம்பளைய போட்டு இவ்வளோ வேலை வாங்குறமே, நம்மளும் வேலை செய்வோம் அப்படிங்கிறத அவன் பொண்டாட்டிக்கு தோணே தோணாது போல. நேற்று கிடந்து அவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு நைட்டு ஒரு நேரம் சாப்பாடு தாமல செய்ய சொன்னேன், அதையும் செய்யலை. சாயங்காலம் போனவா இந்த ஒரு மேட்டையும் விரிச்சு விட்டுக்கிட்டு, இந்த மேட்டை விரிச்சு விட்டுக்கிட்டு நான் லைட்டை தொங்க போட்டுக்கிட்டு போனவா தான். எங்கே போனா என்ன ஆனா ஒன்றுமே தெரியாது. நைட்டு பத்து மணிக்கு தாமல வீட்டுக்கு வந்தா திருப்பி கேட்டால் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொன்ன போனாலாம். ஏன் அதை காலையில் சொன்னா ஆவாதா?
என்னம்மா சொல்றிய?
அடா ஆமால, நேற்று நைட்டு பத்து மணி வரைக்கும் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து தான் சொல்ல போனேன்னு சொல்லிக்கிட்டு வெ வெளியில் ஊர் சுற்றிட்டு தெரிஞ்சிருக்கா. நான் நான் ஏன் காலையில் சொன்னால் ஆவாதான்னு கேட்டால் உனக்கு என்ன பரட்டன்ட்டு போகிறா. அதை ஏதாச்சும் கேட்டேன்னா நான் அதை சொல்லலத்த இதை சொன்னேன், இதை சொல்லலத்த அதை சொன்னேன்னு சொல்லுவா. அதனால தான் இவட்டெல்லாம் இப்போ நான் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிற கிடையாது. உன் பொண்டாட்டியே சொல்லி வை, வாயையும் அடக்கி வைக்க சொல்லு. இன்னைக்கெல்லாம் ஆளுகளுக்கு முன்னாடி ஏதாச்சும் பேசுனா அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்க.
சரிம்மா விடுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கெடுத்தாலும் இவன் ஒருத்தன் விடுங்க விடுங்கன்றுவான்.
சரி, நீ இங்கே நின்றுக்கிட்டு இருக்காத போ, நான் சொன்ன வேலையை பாரு. கேக்கெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்து, அந்த கலர்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து எடுத்து வச்சு இந்த டம்ளர்களெல்லாம் எடுத்து வை ஆளுகளுக்கு ஊற்றி கொடுக்கறதுக்கு.
ஆ சரிம்மா.
ஏங்க?
ஆ வாரேன் சின்ன பொண்ணு.
பொண்டாட்டி பேச்ச கேட்கலாம். ஆனால் இவனை மாதிரி ஒருத்தன் நான் இந்த உலகத்திலேயே பார்த்ததில்லம்மா. என்ன பிள்ளையோ, அவள் ஒரு சத்தம் கொடுக்க முன்னாடி ஓடியா. ஆனால் அவளுக்கு இவன் மேலே மரியாதையே கிடையாது. நேற்று அவ்வளோ வேலையும் நான் செஞ்சேன்னு என் பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காளே, ஒரு வேலையும் செய்யாமல் ஓடிக்கிட்டு இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்கா. வரட்டு இன்னைக்கு. இப்படி எனக்கு தெரியாமல் எத்தனை விஷயத்த சொன்னாலோ.
அம்மா சின்ன பொண்ணு வராம்மா.
வரட்டும்ல, ஏன் அவ தானே வாரா? என்ன எலிசபெத் இளவரசி வர மாதிரி சொல்ற? அது வாய் நிறைய பல்லா இருக்கு.
ஏம்மா அவ வாரதை மட்டும் பாருங்க.
ஏன் கிறுக்கி மாதிரி வராளோ?
இல்லம்மா கொஞ்சம் அவளை பாருங்க. நான் கூப்பிட்டாதான் சின்ன பொண்ணு வருவேன்னு சொல்லியிருக்கா. இருங்க நான் கூப்பிடுறேன். சின்ன பொண்ணு வா.
எப்போ அழகு ரொம்ப தான் வடியுது. என்னல என்னமோ என் பொண்டாட்டி வரா பொண்டாட்டி வரா என்ன என்ன
ஏம்மா சின்ன பொண்ணு பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கா அந்த சேலையில.
ஏல, உன் வாயினால அவ அழகா இருக்கான்னு சொல்லாதல, ஏதோ ஓனானுக்கு சேலை கட்டி விட்ட மாதிரி இருக்கு.
ஏங்க
ஆ என்ன சின்ன பொண்ணு,
நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
உனக்கு என்ன சின்ன பொண்ணு அழகா இருக்கா?
ஆப்பாஜியா, thank you. அதான் உங்கள் கணக்கு நான் அழகாக தெரியல, அப்படியே அந்த கிழவிக்கிட்டெல்லாம் கேட்குறீங்க.
ஒழுங்கா பேசு சின்ன பொண்ணு, எங்க அம்மா காதுல விழுந்தா அவ்வளவுதான்.
அது கிடக்கு கிழவி.
ஏல,
ஆ என்னம்மா?
உன் பொண்டாட்டி காதை திருக்கி கையில கொடுத்துருவேன்னு சொல்லு. என்ன கிளவி கிளவின்னு எதை பேசிக்கிட்டு இருக்கா?
ஏம்மா கிளவின்னு சொல்லலாமா, கிளம்பிட்டாளாம், அதை தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏன் உன் பொண்டாட்டி வாயில என்ன சுளுக்கா? ஒரு மாதிரி ஒரு படியை இழுத்து இழுத்து பேசியா?
அது அறிவு கச்ச அட்டை, அது ஸ்டைலு.
என்னதான் அறிவு கட்ட அத்தையா?
இல்லை அச்சை, ஸ்டைலு ஸ்டைலு.
அது என்னல ஸ்டைலு? ஆனா உங்ககிட்டலாம் படிச்சிருக்கும் போதே இந்த பாடா இருக்கு. நான்லாம் படிக்காதவளா இருந்திருந்தேன். உன் பொண்டாட்டியெல்லாம் என்னென்ன பேச்சு பேசியிருப்பாள என்னையே தெரியல. ஸ்டைலுக்கு ஸ்டைலூவா. இவ வாயில இடியை தான் கொண்டு வந்து இறக்கணும்.
இங்கே பாருங்க வர்கீஸ், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் உள்ளே போகிறேன். ஆளுங்க வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், சரியா? எங்கள் என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல, ஒரே ஷொட்டிங்காக இருக்குது.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ உள்ள போ, ஆளுகெல்லாம் வந்ததுக்கப்புறம் கூப்பிடிய.
ஏல,
ஆ என்னம்மா?
என்ன அவளை உள்ள போ உள்ள போன்னுகிட்டு இருக்கா? இங்க இருக்க வேலையெல்லாம் வேற யாரு பாப்பா? அந்த டைனிங் டேபிளை துடைக்க சொல்லு, இருக்க சாப்பாடெல்லாம் எடுத்து அடுக்க சொல்லு. ஆளுகள் வந்துருவாங்க. எல்லாரும் வர்றதுக்கு மட்டும் வேலையை முடிக்க வேண்டாமா? நீ வாட்டு கொண்டு போய் அவளை பொண்ணுவோட உள்ள தூங்கு தூங்குனுக்கிட்டு இருக்க.
எம்மாவா சேலையெல்லாம் கட்டியிருக்கால, வேலை பார்க்க கஷ்டமா இருக்கும், அதனால நானே பண்ணிடுறேன்.
ஏல, உன்னை பெத்ததுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம்ல. இல்லைன்னா ஏதாச்சும் ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்லோ வச்சு பெற்று போட்டிருக்கலாம், அரைச்சினாலும் தின்றுருக்கலாம். பிள்ளையா பெற்று வச்சிருக்கே இதை.
அவ செய்வாள, அவள் எந்த வேலையும் வாங்க விட மாட்டேங்க. ஓவியமா அவன் பொண்டாட்டி தான் சேலை கட்டியிருக்காளோ? நான்லாம் சேலை கட்டலையா? காலையில் முழிச்ச நேரத்துலேருந்து எம்புட்டு வேலை நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? ஏதோ அவ தான் சேலை கட்டிட்டு ஒத்தைக்கு திரியிற மாதிரிக்கு அந்த ஊருக்குள்ள. நல்ல வாயில வந்துரும்ல எனக்கு. ஒழுங்கா வேலை வேலையை பார்க்க சொல்லு.
சின்ன பொண்ணு செய்றியாமா?
ஏங்க என்னாலெல்லாம் செய்ய முடியாது. எனக்கு வேர்க்கும், கையில் இப்போ தான் நெயில் பாலிஷ் போட்டிருக்கேன், அழிஞ்சிடும், அதெல்லாம் பண்ண முடியாது.
நார்மலா பேசு சின்ன பொண்ணு. நீ இப்படி பேசுறதுக்கே எனக்கு சிரிப்பா வருது. கண்ணுல வேற குருட்டு கண்ணாடி வேற ஒண்ணு போட்டிருக்கா.
என்னாலெல்லாம் செய்ய முடியாது, நான் ரூமுக்கு போகிறேன்.
சரி போ, உன்னை பார்க்க பார்க்க தான் எங்க அம்மாவுக்கு கோவமா வரும். நான் என்னத்தனாலும் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு நீ தான் செஞ்சேன்னு நானே செய்யறேன். இல்லைன்னா எப்படியும் உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல கடந்து என்னால சமாளிக்க முடியாது.
ஆ சரி, என்னமோ பண்ணுங்க.
திடீர் திடீர்னு இவளுக்கு ஏதாச்சும் ஆயிடுது. ஆனா சேலையில அழகாத்தான் இருக்கா.
ஏல
ஆ என்னம்மா?
இப்போ உன் பொண்டாட்டி எங்கே போயிருக்கா? ரூமுக்கு தானே போயிருக்கா?
இல்லம்மா, டைனிங் டேபிள தொடச்சு அரேஞ்ச் பண்ண தான் போயிருக்கா.
யாராவா? இதனா நம்பணும்.
ஏம்மா உண்மைக்குமா அவ அதுக்கு தான் போயிருக்கா.
எங்க நான் போய் பார்க்கட்டு?
ஏம்மா நீங்க எதுக்கு அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டு திரியிறிய? நான் போய் பாத்துக்கிறேம்மா.
அப்பா அவ அங்கே போகல, ரூமுக்கு தானே போயிருக்கா.
ஆமாம்மா, அவளுக்கு சேலை கட்டிட்டு அதெல்லாம் செய்ய முடியாதான், நானே செய்யறேனே.
எப்போ இருந்துல நீயும் பொய் சொல்ல ஆரம்பிச்ச? இப்படி எத்தனை விஷயத்துல என்கிட்ட பொய் சொல்லியிருக்கா? உங்ககிட்டலாம் இப்படி இருக்கையிலே இந்த பாடுபடுத்துறீங்களே, என்னால் நடக்க முடியாமனா என்ன என்ன பாடுபடுத்துவிய?
ஏம்மா அப்படிலாம் இல்லம்மா, அவ முடியாதுன்னு சொல்லியா, நீ செய்யின்னு சொல்லியா. உங்க ரெண்டு பேத்துக்கும் மத்தியில கிடந்து நான் தானே பாடா படியேன்.
என்னமும் பண்ணுங்களே, நான் இவ்வளோ எதுவும் சொல்லலை. நான் தானே பாடாப்படுத்திய உன்னைய. நான் எதுவும் சொல்லலப்பா. நீ போ, நீ என்ன வேலைனாலும் செய்ய உன் பொண்டாட்டிக்கு. நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில வரையே மாட்டேன்.
ஏம்மா இப்படி பேசாதீங்கம்மா.
சரிப்பா, பேசல போ.
நான் போய் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேம்மா.
சரி போ. இவாளாம் ஒரு பொம்பளையா?
உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
Happy Christmas.
Happy Christmas.